அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். இந்த கிரக மாற்றமானது மேச ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், மேச ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்படிப்பட்டதாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு துவக்கத்திலேயே ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல ராசிநாதன் செவ்வாய் குருவின் பார்வையில் இருக்கார். மாதத்தின் பிற்பகுதியான பதினைந்தாம் தேதிக்கு பிறகு குரு உச்சமடைகிறார். பத்தாம் தேதிக்கு உங்களுக்கு சுக்கிரனுடன் குரு சுபத்துவமாக இந்த காலம் முழுவதுமே இருப்பார். மனதில் தைரியம் ஏற்படும். எதையுமே புத்துணர்ச்சியுடன் தொடங்கக்கூடிய உங்களுக்கு சமத்துவமான ஒரு காலமாக இருக்குது. ஜூன் மாதத்தில் இருந்து உங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கைக்கு ஒரு அச்சாரம் போடும் வகையில் நல்ல அறிமுகங்கள் கிடைச்சிருக்கு. பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் உச்சமாகி உங்களுக்கு இருப்பதால் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வேலையில் புது உயர்வு, சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், வியாபாரம் செய்து வருபவர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். உன்னதமான நல்ல மாற்றங்கள் கிடைச்சிருக்கு. பெரிய அளவில் எந்த விதமான சோதனைகளும் இருக்காது. பத்தாம் இடத்துல நான்கு கிரகங்கள் கூடியிருக்கு. ஒன்பது பத்தாம் இடங்களில் வலிமையாக உள்ளதால் பாக்கியங்கள் கிடைப்பதில்லை. அது மட்டும் இல்லாமல் இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை உறுதி செய்வது போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். வெளிநாடு, வெளி மாநில தொடர்பான விஷயங்களுக்கு இது தொடர்பான அனுமதிகள் கிடைச்சிருக்கு. புதிதாக கிளைகள் திறப்பது, வீடு கட்டுவது, சுப விரயங்கள் நடக்கும் தன்மை ஏற்படலாம். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, தொழில் தொடங்குவது போன்ற சுப செலவுகளை நீங்கள் செய்வீங்க. ராசியின் ஒன்பது பத்தாம் இடங்களில் பெரும்பாலான இடங்கள் உங்களுக்கு தொடர்பு கொண்டிருப்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். பத்தாம் பதினோராம் இடத்துல லாபஸ்தானம், எல்லா விஷயங்களிலுமே நன்மை கிடைக்கும். மனதில் சந்தோஷம் ஏற்படும். ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கலாம். நிலையான வருமானத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் உண்டு. பெரிய சோதனைகள், சவால்கள் இல்லாமல் தொட்டது துலங்கும் ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் சகோதர தொடர்பான விஷயங்களில் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படலாம். குடும்பத்தில் அமைதி ஏற்படும், சகோதர மேன்மை உண்டாகும். மருத்துவம், கட்டிடம், பூமி, விளையாட்டு, அதிகாரம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் ஒரு மேன்மையான ஒரு நிலையை கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பான ஒரு மாற்றத்தையும் ஒரு மேன்மையும் கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த சலசலப்பு நீங்கி அமைதி உண்டாகலாம். சிலருக்கு எதிர்பார்த்த பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. தந்தையுடன் அனுசரணையாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. வெளியூர் பயணங்களால் உடல் அசதி, சோர்வு உண்டாகும். உங்களை பற்றி தவறான அபிப்பிராயம் கொண்டிருந்தவர் உறவினர்கள் தங்களுடைய தவற்றை உணர்ந்து வழியை வந்து பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் சற்று இறுக்கமான சூழ்நிலைகள் காணப்படலாம். அதிகாரிகளுடைய கண்டிப்பு காட்டினாலும் பொறுமை காப்பது நல்லது. சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பதுடன் பணியில் உங்களுக்கு உதவி செய்வது ஆறுதல் தருவதாக இருக்கு. வியாபாரத்தில் உங்களுக்கு சிலர் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு இணக்கமான ஒரு சூழ்நிலைகளை உண்டாக்கும். விற்பனை சுமாராக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்களுடைய வருகை மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. ஆனால் சற்று பணி சுமை கூடுவதால் உடல் அசதி ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகள் கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஆறு எட்டு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு மேன்மையான நிலையை நீங்கள் கொண்டு வரக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்மை தீமை கலந்த ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். சில இடங்களில் கடுமையாக இருக்கும், சில இடங்களில் போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் விற்பனை உங்களுக்கு லாபம் கூடும். புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கலாம். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கின்ற வாய்ப்புகள் உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனை லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த சரியான ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் சிரமங்கள் வரலாம்.
பெரியோர்களுடைய ஆசி கிடைச்சிருக்கு. குடும்ப மேன்மைக்காக பணத்தை சேமிப்பதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் பெற்று பிரகாசமாக அடைவீங்க. மிகவும் கவனமாக முதலீடு செய்ய வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சூரியன் ஒன்பதில் இருப்பதால் பொறுப்புகள் கூடி வேலை பளு அதிகரிக்கலாம். ஆன்லைன் வர்த்தகங்களில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். புதிய முதலீடுகள்லையும் கவனமாக நீங்கள் செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தொழிலையும் நல்ல ஒரு மேன்மையான நிலையை நீங்கள் கொண்டு வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பண விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல முறையில் உங்களுடைய தொழிலை அமைத்து நல்ல ஒரு லாபத்தை பெருக்கி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நன்மை தீமைகள் கடந்து செல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு இருக்குது. அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய வகையில் இருக்குது. வெளிநாட்டில் இருந்தும் வெளியூரில் இருந்தும் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரக்கூடும். புதிய விஷயங்கள் மூலம் உங்களுக்கு ஈர்ப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் உங்களுடைய உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெற செய்வதில் உங்களுடைய துணை முக்கியத்துவம் வகிப்பாங்க. திருமணம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதாகும். குடும்பத்தாரிடமிருந்தும் நண்பர்களிடமிருந்தும் மிகவும் அன்பை நீங்கள் பெறுவீங்க. நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் அமைந்திருப்பதால் உங்களுக்கு சிறப்பான ஒரு கலவையான பலன்களும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மேன்மையான ஒரு நிலையை நீங்கள் கொண்டு வருவீங்க. உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படலாம். உங்களின் சிறந்த தகவல் பரிமாற்றம் காரணமாக இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு மனம் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையே தரும். எந்த ஒரு முடிவிலும் பின்வாங்காத அதே வேளையில் கருத்தும் கண்ணுமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மற்றவர்களுடன் இருந்த பகை மாறலாம். முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகம் பிடிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கக்கூடிய வகையில் இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.